வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் எப்படினாலும் நமக்கு வரும். அதே போல அதிர்ஷ்டமும் பணமும் எப்படி வரும், எந்த வழியில வரும் அப்படின்றதான் தெரியாது, என்னைக்கு வரும் அப்படின்றதுதான் தெரியாது. ஆனால் அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நாளில் இந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது நூறு சதவீதம் உறுதியான நிச்சயமான ஒரு பதிவு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் கேட்கலாம் எந்த ராசிக்கு அப்படின்னு. இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி thulam rasi. இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி thulam rasi. thulam rasi பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த துலா ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூன்றுல ஏதாவது நட்சத்திரம் தான் நீங்க பிறந்திருப்பீங்க. இதுல சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் அதிபதியாக இருப்பார். swathi natchathiram பிறந்தவங்களுக்கு ராகுவான் அதிபதியாக இருப்பார். அதுவே விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு குரு அதிபதியாக இருப்பார். ஸோ சுக்கிரனுடைய வீட்டில் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த ஒரு தசாபுத்திகள் நடந்தாலும், எந்த கிரகத்தினுடைய கோச்சார ரீதியாக மாறுதல் ஏற்பட்டாலும், வாழ்க்கையை நகர்த்துவதற்கு, வாழ்க்கையை கொண்டு போவதற்கு பணம் என்பது அத்தியாவசியமான ஒரு தேவை. அப்படிப்பட்ட அந்த பணம் எந்த வழியில யார் மூலமாக நமக்கு கிடைக்கும்? நம்மளும் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருப்போம், சம்பாதிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த வரவு, அந்த உழைப்புக்கிட்ட அந்த வரவு கிடைப்பதில் சிக்கல்கள், தடைகள், பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா சில வழியில உங்களுக்கு அது ஈஸியா கிடைக்கும். ஸோ அதை பற்றி பார்க்க போறோம். முதல்ல இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான், ராசிநாதன் சுக்கிர பகவான். ஸோ உங்க ரெண்டு பேருக்கும் எப்போதுமே ஸோ சுக்கிரன் செவ்வாய் இந்த தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது கண்டிப்பா நிலத்தால் யோகம் உண்டு, வாழ்க்கை துணையால் வரவு உண்டு. மேலும் உங்களுக்கு கேட்டை நட்சத்திரத்தில் வருகின்ற நாளன்று பணமானது கைக்கு வந்து சேர வாய்ப்புண்டு. ஸோ கேட்டை நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் பிறக்குதோ, என்னைக்கெல்லாம் கேட்டை நட்சத்திரம் வருதோ அன்றைய நாள் பணமானது உங்களுக்கு வசூலாகும், கைக்கு வந்து சேரும். அல்லது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அந்த உறவின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா பணமானது, பொருளானது கிடைக்கும். அவர்கள் மூலமா உங்க வாழ்க்கையில பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி பண உதவிகள் அவர் மூலமா கிடைக்கும். சரிங்களா? மேலும் இந்த கேட்டை நட்சத்திரம் அமையக்கூடிய ஒரு வீடுன்னு பார்த்தா அது விருச்சகம். ஸோ அதற்கு அதிபதியும் செவ்வாய் தான். அது உங்களுடைய துலாமிற்கு இரண்டாம் வீடாக அமைகிறது.
ஸோ அதனால இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மூலமா உங்களுக்கு குடும்ப ரீதியான வரவாகவும் கிடைக்கும், குடும்ப ரீதியான நன்மைகள் நடக்கும். ஸோ விருச்சிக ராசியில பிறந்தவங்க மூலமாகவும் உங்களுக்கு வரவு நிச்சயம் உண்டு. ஸோ இப்படி இதை தெரிந்து கொண்டு அந்த நாளில், அந்த கேட்டை நட்சத்திர நாளில் பணம் சம்பந்தமான முயற்சிக்கு ஈடுபடுங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றி உண்டு. இதற்கு அடுத்த ஒரு நட்சத்திரம் பார்த்தா swathi natchathiram. இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான், உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். ராகு சுக்கிரன் சேர்க்கை ஏற்படும் பொழுது இந்த ஃபைனான்ஸு, ஜவுளித்துறை, கலைத்துறையில், அரசியல் பிரவேசங்கள், இந்த துறைகளெல்லாம் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, டிராவல்ஸு மற்றும் டிராவல் அடிப்படையாக இருக்கக்கூடிய வேலை தொழில். ஸோ இந்த தொழில் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமான ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். ஸோ உங்களை பொறுத்தவரை இந்த ராகு பகவானுக்கு நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை சுவாதி நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவதாக நட்சத்திரமாக வரக்கூடிய, அதாவது சுவாதிக்கு அடுத்து விசாகம், அனுஷம், கேட்ட, அதுக்கப்புறம் மூலம். ஸோ இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் மூலமாக அல்லது இந்த மூல நட்சத்திரம் வருகின்ற நாளன்று உங்களுக்கு பணமானது கைக்கு வந்து சேரும். மேலும் இந்த மூல நட்சத்திரம் பிறந்திருக்கும் மூலமா உங்களுக்கு பண உதவிகளும் பண ஆதாயங்களும் அவர்கள் மூலமாக நிச்சயமான முறையில் கிடைக்காது இருந்ததை மாற்று கருத்து. மேலும் இந்த மூல நட்சத்திரம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீடுன்னு பார்த்தா தனுசு ராசி. அப்போ தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பணம், காசு, பொருள் வர்றதற்கு வாய்ப்புண்டு. மேலும் இந்த ராகுனுடைய நட்சத்திரம் swathi natchathiram பிறந்த உங்களுக்கு அதிகமான முறையில் விநாயகர் வழிபாடு செய்கின்ற பொழுதும் ஜீவ சமாதிகள் வழிபாடு செய்கின்ற பொழுதும் பணத்தட்டுப்பாடு குறையும், மறையும். ஸோ இந்த ஒரு வழிபாடு தாராளமாக நீங்கள் பண்ணிக்கங்க. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியான குரு பகவான். ஸோ உங்களுடைய ராசிநாதன் யார்? சுக்கிர பகவான். ஸோ இரண்டும் சேர்கின்ற பொழுது யாகம், வேள்வி மற்றும் நெருப்பை சம்பந்தப்பட்ட, அதாவது ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரம் மற்றும் மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் எல்லாத்தையும் தாண்டி அரசாங்க உத்தியோகம் அமையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமான முறையில் உண்டு. ஸோ உங்களை பொறுத்தவரை உங்களுடைய விசாக நட்சத்திரத்துக்கு ஐந்தாவது நட்சத்திரமாக வரக்கூடிய பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் பிறக்கின்ற நாள், அந்த நாளில் பணம் வரவுக்குண்டான முயற்சியில் நீங்கள் ஈடுபடும்போது அது நூறு சதவீதம் கிடைக்கும். ரெண்டாவது, பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அவர்களை விட்டு விடாதீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண ஆதாயங்கள் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பூராட நட்சத்திரம் அமைஞ்சிருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தா அதுவும் தனுசு ராசி தான். ஸோ அதனால அந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க மூலமாகவும் உங்களுக்கு நன்மை நடக்கும். மேலும் இந்த பூராட நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசிநாதன். ஸோ மறைமுகமான வழிகளில் இவர்களுடைய மூலமாக பண ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களாலும் காதல் போன்ற சமாச்சாரத்தாலும் உங்களுக்கு பண ஆதாயங்கள் கிடைக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திர நாள் பிறக்கின்ற நாளன்று உங்களுக்கு பண ஆதாயம் கண்டிப்பான முறையில் வெற்றியை பெற்றுத்தரும், வசூலாகும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போ இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உரிய விஷயத்தை பற்றி பார்த்துட்டோம். இதுல முக்கியமா இந்த மூன்று நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மூன்று நட்சத்திரக்காரர்களுமே செய்யக்கூடாத ஒரே ஒரு தவறு அது என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரவான் பனிரெண்டுல கன்னி ராசியில நீசம் அடைகிறார். நீங்க முதல்ல செய்ய வேண்டிய தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத டிராவல், தேவையில்லாத வீடு மாற்றங்கள் போன்ற விஷயத்தை செய்வது நல்லது, தவிர்ப்பது நல்லது. மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் டூ வீலர் வண்டி வாகனம் அதிகப்படியான செலவுகள் அடிக்கடி வரும், அதை தவிர்ப்பது நல்லது. ஸோ இப்படிப்பட்ட விஷயத்துல விரயங்களும் செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். அதே போல காதல் போன்ற சமாச்சாரத்தால் சில விரயத்தையும் சில பிரச்சனையும் சந்திக்க நேரிடும். அது உங்களுடைய காதலாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளோட காதலாக இருக்கலாம். ஸோ அதனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சிக்கனத்தை கடைபிடித்தால் வருகின்ற வரவை சேமிப்பாக உங்களால் உயர்த்த முடியும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வந்து தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மேலும் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் துளாராசியில பிறந்த உங்களுக்கு பணம் வருவதில் எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது. ஏனென்றால் உங்களுடைய தனஸ்தானமான விருச்சிக ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். எட்டாம் வீட்டிலிருந்து பணவரவு பணாதாயம் கிடைக்கும் வருடமாக இது இருக்கிறது. ஆறு இருக்கக்கூடிய ராகு வேலை தொழில் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் உங்களுடைய துலாமிற்கு ஐந்தாம் வீட்டில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் காதல் மற்றும் பிள்ளைகள் வழியில் கூடுதல் கவனம் தேவை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மற்றபடி படிப்பு விஷயத்தில் ஜெயம் உண்டு, காரியத்தில் வெற்றிகள் உண்டு, வீடு சொந்த வீடு மற்றும் வண்டி வாகன விஷயத்தில் ஒரு மாற்றத்தோடு ஏற்றமும் உண்டு. அதனால் அதில் பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். பிற ராசிகளுக்கும் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.